அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக வெற்றி பெறுவதற்காக தற்பொழுதே தேர்தல் பணிக்குழுவை உருவாக்கிவிட்டது. K N Nehru, R S Bharathi, உதயநிதி ஸ்டாலின், தங்கம் தென்னரசு போன்றோர்களது தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த அமைப்பானது கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்குவது, எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் நமக்கு சரியாக இருக்கும், எந்தெந்த கட்சிகளின் மூலம் எவ்வளவு வாக்கு வங்கியை பெறலாம் என்பது குறித்து தற்பொழுதே ஆய்வு செய்து வருவதாகவும், மேலும் திமுக எந்தெந்த தொகுதிகளில் வலிமையாக உள்ளது, எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த வேட்பாளர் செல்வாக்கோடு செயல்பட்டு வருகிறார் என்பது குறித்த ஆய்வுகளையும் இவர்கள் மேற்கொண்டு வருவதாகவும், வரும் தேர்தலில் திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தங்களோடு போட்டியிடக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் கணிசமான இடத்தை வழங்கி அவர்களையும் வெற்றி பெற வைப்பதுதான் திமுகவின் நோக்கம் என்றும், வரும் தேர்தலில் எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு நிலையை தமிழகத்தில் உருவாக்க திமுக திட்டமிட்டிருப்பதாகவும் அந்த கட்சியின் சார்பில் வெளி அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியில் congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்றவை அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கும் என்று கூறப்படுகிறது. காரணம், தமிழக வெற்றிக் கழகமும் இருப்பதனால் தமிழக வெற்றிக் கழகத்தை காரணம் காட்டி இவர்கள் அதிக தொகுதியை கேட்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் திமுகவோ கூட்டணிக்கு சம்மதித்து வரக்கூடியவர்கள் இருக்கட்டும், இல்லாதவர்கள் வெளியேறட்டும் என்ற மனநிலையில் செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் சமயத்தில்தான் எந்தெந்த கட்சிகள் யாராரோடு கூட்டணியில் இருப்பார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். தற்பொழுது திமுக கூட்டணியில் congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகளோடு சேர்த்துத்தான் வரும் தேர்தலை சந்திக்க திமுக திட்டமிட்டுள்ளது. திமுகவினுடைய அமைச்சர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் பட்டியலை ஏற்கனவே வெளியிட்டிருந்தேன். தற்பொழுது முதல் கட்ட உத்தேச வேட்பாளர்களின் பட்டியலை காணலாம். கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திருவல்லிக்கேணி மற்றும் சேப்பாக்கம் தொகுதி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், காட்பாடி தொகுதி துரைமுருகன். துரைமுருகன் ஏற்கனவே வயது முதிர்வின் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார் என்று கூறப்படுகிறது. எனவே அவருக்கு இந்த முறை சீட் ஒதுக்கப்படாது. கட்சியில் பொதுச் செயலாளர் என்ற அதிகாரத்தோடு செயல்படட்டும் என்ற மனநிலையில் முதலமைச்சர் இருப்பதாகவும், இறுதி நேரத்தில் துரைமுருகன் ஏதாவது செய்து சீட்டை பெற்றால் அவர் காட்பாடி தொகுதியைத்தான் பெறுவார். தியாகராயர் நகர் ராஜா அன்பழகன், மதுரவாயல் பத்மபிரியா, ஆத்தூர் ஐ பெரியசாமி, துறைமுகம் சிற்றரசு, ஆவடி நாசர், ஆலந்தூர் தாமோ அன்பரசன், திருக்கோவிலூர் பொன்முடி, Kurinjipadi M R K Panneerselvam, Tittakudi C V Ganesan, Kunnam Sivasankar, Thiruverumbur Anbil Mahesh Poyyamozhi, Trichy மேற்கு K N Nehru, Mannargudi P T R Raja, Thiruvidaimarudur Kovi Chezhiyan, Rasipuram Mathivendhan, Kangeyam Saminathan, Erode மேற்கு முத்துசாமி, திருச்சுழி தங்கம் தென்னரசு, ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி, மதுரை கிழக்கு மூர்த்தி, திருப்பத்தூர் பெரிய கருப்பன், திருமயம் ரகுபதி,
மதுரை மத்தி
P T R Palanivel Thiagarajan, Thoothukudi Geetha Jeevan, Tiruchendur Anitha Radhakrishnan, Alangudi Meyyanathan, Vedaranyam S K Vedaratnam, Nagercoil Helen Davidson, Perambur Joel, Vikravandi Gautama Sigamani அல்லது அன்னியூர் சிவா, நெய்வேலி சபா ராஜேந்திரன், கிணத்துக்கடவு குறிஞ்சி பிரபாகரன், சேலம் வடக்கு ஆர் ராஜேந்திரன், சேலம் மேற்கு எஸ் ஆர் பார்த்திபன், மடத்துக்குளம் ஜெயராமகிருஷ்ணன், ரிஷிவந்தியம் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் உதயசூரியன், கீழ்பெண்ணாத்தூர் கு Pichandi, Madhavaram Sudarsanam, Virugambakkam A M V Prabhakar Raja, Thyagarayar Nagar Raja Anbarasan, Thiruvika Nagar Thayagam Kavi, Sholinganallur Sa Aravind Ramesh, Ranipet Gandhi, Tiruvallur V G Rajendran, Tambaram S R Raja, Poonamallee R Krishnasamy, Kanchipuram C V M Ezhilarasan, Karur Senthil Balaji, Tiruvannamalai E V Velu, Paramakudi Rajakannappan, Aayiram Vilakku doctor Ezhil Nagarajan, Kumarapalayam Mathura Senthil,
Vellore மாவட்டம் Anaicut
A R Nandakumar, Jolarpettai K Devaraji, Bargur T Mathiyazhagan, Sankaran Kovil Raja, Pappireddipatti Palaniappan, Hosur
Y Prakash,
Madathukulam
Jaya Ramakrishnan,
Radhapuram Appavu, Ambasamudram R Prabhakaran, Erode கிழக்கு V C Chandrakumar, Anna Nagar Karthik மோகன், திருவாரூர் பூண்டி கலைவாணன், தென்காசி சிவ பத்மநாதன், பழனி I P Senthilkumar, Virudhunagar Dhanush, Dharmapuri Thadangam Pe Subramani, Veerapandi Prabhu, Kovai வடக்கு ராஜீவ்காந்தி, நத்தம் ஆண்டி அம்பலம், மானாமதுரை தமிழரசி, சிவகங்கை பூர்ண சங்கீதா சின்னமுத்து, ராஜபாளையம் தங்கப்பாண்டியன், பத்மநாபபுரம் மனோ தங்கராஜ், திருச்சி கிழக்கு இனிகோ இருதயராஜ், கன்னியாகுமரி சுரேஷ் ராஜன் போன்ற வேட்பாளர்களை உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலாக அறிவித்துள்ளோம். நன்றி.